ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிக்சர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளையே வச்சு ஒரு மிக்சர் ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ கார்னை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் முந்திரியும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ முந்திரியும் செவந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரித்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சேமியா நல்லா உடச்சி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சேமியா நல்லா செவந்துடுச்சு. இப்போ பவுலில் போட்டுக்கலாம். இப்போ முந்திரியும் வேர்க்கடலையும் கலந்துக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க சாப்பிட கேட்டால் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சீக்கிரமாக பண்ணி கொடுத்துடலாம். பிள்ளைங்களுக்கு பத்தே நிமிஷம் தான் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.